அன்பை பொழிந்தென்றும் கூடிடவே உள்ளம் ஆனந்த கூத்திடும் தேனமுதே. அன்பை பொழிந்தென்றும் கூடிடவே உள்ளம் ஆனந்த கூத்திடும் தேனமுதே. அகமே தினம் அமுதே என அருளே பெற வரமே என ஆண்டிடுமே உயிர் வாழ்ந்திடுமே. பண்பை பொழிந்தென்றும் வாழ்ந்திடவே மனம் பாலமே ஆகிடும் வாழ்வினிலே. பண்பை பொழிந்தென்றும் வாழ்ந்திடவே மனம் பாலமே ஆகிடும் வாழ்வினிலே. பகையோடிடும் மனமே தினம் பலமாகிடும் உறவே அது பாரதமே இங்கு சீர்பெறுமே. சிந்தை மகிழ்ந்தென்றும் சேயுடனே தினம் செந்தமிழ் இன்னிசை ஓங்கிடுமே. சிந்தை மகிழ்ந்தென்றும் சேயுடனே தினம் செந்தமிழ் இன்னிசை ஓங்கிடுமே. சிறப்பாயிடும் உழைப்பை தரும் செழிப்பே தினம் கொழித்தே வரும் சீருடனே இங்கு சூழ்ந்திடுமே. எம்மொழி தேன் சிந்தும் நாவினிலே தினம் எங்கெங்கும் தேன்மழை தூவிடுமே. எம்மொழி தேன் சிந்தும் நாவினிலே தினம் எங்கெங்கும் தேன்மழை தூவிடுமே. எமதாகிடும் தமிழே தினம் எழிலாகிடும் வரமே அது ஏற்றமே தந்திடும் பேரெழிலே. எண்ணம் இனித்தென்றும் பாமழையே கவி என்றும் பொழிந்திடும் பூந்தமிழே. எண்ணம் இனித்தென்றும் பாமழையே கவி என்றும் பொழிந்தாடும் பூந்தமிழே. இனிதாகிடும் மனமே விடும் இறையாகிடும் தமிழே அது ஏற்றமுமாகிடும் என்புறவே. ஏற்றமுமாகிடும் என்புறவே.